நான் வந்து நம்ம தமிழர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒன்னே ஒன்று தான். இந்த ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்குன்னா, தமிழ் மொழியை தென்னிந்திய மொழிகளின் தாய்மொழின்னு சொல்லும் போது மற்ற மொழிகள் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை தெரிவிக்குதுன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் தமிழ் பேசுகிற தமிழர்களே தமிழை மறந்தது தான். ஏன்னா நமக்கு அதனுடைய ஆழம், அதனுடைய வளமை நமக்கு தெரியாம போனதால நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் எனக்கே ஒரு நம்ம மிகைப்படுத்துறோமோன்னு ஒரு சந்தேகம் வருதுன்னு சொல்றீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நமக்கு உண்மையா நம்ம மொழியுடைய நீள அகலம் தெரியாம போயிடுச்சு. இப்ப நான் சின்ன சின்ன விஷயங்களே சொல்றேன் பாருங்களேன். தெலுங்குல சொல்லுன்னா என்னன்னு சொல்லுவோம்? தெலுங்குல செப்பு அப்படின்னு சொல்லுவோம். செப்பு எப்போ வந்தது தெலுங்குக்கு? முதல்ல தெலுங்குல சொல்லக்கூடிய செப்புங்கிறது தெலுங்கு சொல்லே கிடையாது தெரியுமா, தமிழ் சொல். பாரதியார் பாடுகிறார்ல, செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். இப்ப பாரதியார் காலத்துல இருந்து வந்ததா? கிடையாது. சிலப்பதிகாரத்துல கண்ணகி பேசுறா ராஜாவை பார்த்து என்னன்னு, தேரா மன்னா செப்புவது உடையேங்கிறார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி செப்பு ஏன் தமிழ் சொல்? இன்னைக்கு தமிழ் யாராவது செப்புன்னு பேசுறீங்களா? பேசுறது இல்ல. சொல்லுங்கிறதுக்கு 47 சொற்கள் தமிழ்ல இருக்கு. அதுல பறைதலுங்கிறது ஒரு சொல். நம்ம இப்ப அதை சொல்றது இல்லை. ஆனா கேரளா போனீங்கன்னா எந்த பறையும் அவன் எடுத்துக்கிட்டான். இன்றைக்கு நாம் பறையும் சொல்வதால் இல்லாமல் போனதால், நாம் இன்றைக்கு செப்பு என்பது சொல்லாமல் போனதால் அது தமிழ் இல்லை என்பது ஒருபோதும் ஆகாது. ஏன்னா செப்புங்கிற சொல்லுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கு. தெலுங்குல 2000 வருஷத்துக்கு முன்னாடி லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கா? சொல்ல சொல்லுங்க, இருக்கா? இல்ல. அப்ப இது ஏத்துக்க ஏன் தயங்குறாங்கன்னா நம்ம மக்களிடமே அதை கொண்டு வந்து சேர்க்கல. நீங்கள் கன்னடத்துல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள், தெலுங்குல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள். காணப்பெட்டல தெலுங்குல சொல்ல அப்படின்னா என்ன? நான் பார்க்கல. அது காண பெற்று இலதுங்கிற தமிழ் சொல் தான் காணப்பெற்றல. தெலுங்குல லேது அப்படின்னு சொல்றாங்களே, இலது அப்படிங்கிற தமிழ் சொல் தான் லேது அப்படிங்கிற தமிழ் சொல். அப்ப இதை ஏன் நம்மளால ஏத்துக்க முடியலன்னா, நம்ம மக்களுக்கே முதல்ல தமிழ் தான் இந்த மொழிகளுக்கு தாய் என்பதை சொல்லி வளர்க்கறதை விட்டுட்டோம். ஏன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்திலே ஒரு பேராகிராஃப் நம்ம எடுத்துட்டோம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே பிறந்து ஒன்றுவல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே தான் நம்மளுடைய பாட்டு. பாட்டுலே எடுத்துட்டீங்க. அப்புறம் நம்ம ஆட்களுக்கு எங்க தெரியும்? தெரியாது.